தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். திமுக காங்கிரஸ் கூட்டணி முறிந்தது என்ற தலைப்பில் இந்த காணொலியை காண்கிறோம். திமுக காங்கிரஸ் கூட்டணி முறிந்தது. இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நான்காம் ஆண்டு நடந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதாம் ஆண்டு நடைபெற்ற பாராளுமன்ற தேர்தல். அப்பொழுது திமுக காங்கிரஸ் கூட்டணி அமைத்து போட்டியிட்டது. திமுக காங்கிரஸ் கூட்டணி தமிழகத்தில் உள்ள மொத்தமுள்ள முப்பத்தொன்பது தொகுதிகளில் முப்பத்தி ஏழு தொகுதிகளில் வெற்றி பெற்றது. சிவகாசி மற்றும் கோபிச்செட்டிப்பாளையத்தில் மட்டும் அதிமுக வெற்றி பெற்றது. மீதி அனைத்து தொகுதிகளிலும் திமுக காங்கிரஸ் கூட்டணி வெற்றி பெற்றது. இந்திரா காந்தி பிரதமரானார். இந்திரா காந்தி பிரதமரானவுடன் தமிழகத்தில் ஆட்சி செய்த எம்ஜிஆர் தலைமையிலான அதிமுக ஆட்சியை கலைத்தார். மீண்டும் தேர்தல் நடத்தப்பட்டது ஆறு மாத காலத்தில். அப்பொழுது திமுக காங்கிரஸ் கூட்டணி சரிபாதி தொகுதிகளில் போட்டியிட்டது. நூத்தி பதினேழு நூத்தி பதினேழு தொகுதிகளில் போட்டியிட்டது. ஆனால் சட்டசபை தேர்தலில் திமுக காங்கிரஸ் கூட்டணி படுதோல்வி அடைந்தது. எம்ஜிஆர் தலைமையிலான அதிமுக வெற்றி பெற்று மீண்டும் ஆட்சி அமைத்தது. எம்ஜிஆர் மீண்டும் இரண்டாவது முறையாக முதலமைச்சராக பதவியேற்றார். ஏறத்தாழ திமுக காங்கிரஸ் கூட்டணி பாராளுமன்ற தேர்தலில் வெற்றி பெற்றது. ஆனால் அடுத்த ஆறு மாத காலத்தில் நடைபெற்ற சட்டசபை தேர்தலில் படுதோல்வி அடைந்தது. இரண்டு கட்சிகளுக்கும் கூட்டணி இருந்தாலும் கூட நீரு பூத்த நெருப்பாகத்தான் இருந்தது. ஆனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நான்காம் ஆண்டு மீண்டும் தமிழக சட்டசபை தேர்தல் வர இருந்தது. அப்பொழுது இந்திரா காந்தி படுகொலை செய்யப்பட்டார். ராஜீவ்காந்தி பிரதமராக பொறுப்பேற்றார். அகில இந்திய காங்கிரஸ் கட்சி தலைவராக ராஜீவ்காந்தி பொறுப்பேற்றார். எம்ஜிஆர் அமெரிக்காவில் சிகிச்சைக்காக மருத்துவமனையில் சேர்ந்தார். இந்த சூழ்நிலையில் மீண்டும் திமுக காங்கிரஸ் கூட்டணி ஏற்படும், இந்திரா காந்தி அனுதாப அலையால் திமுக வெற்றி பெற்றுவிடும் என்று கருணாநிதி கணித்தார். ஆனால் ராஜீவ்காந்திக்கோ திமுகவுடன் கூட்டணி அமைக்க விருப்பமில்லை. அவர் திமுக கூட்டணியை முறித்தார். அதிமுகவுடன் காங்கிரஸ் கூட்டணி அமைத்தார். இந்திரா காந்தி படுகொலை, எம்ஜிஆர் அமெரிக்காவில் சிகிச்சை பெற்ற அனுதாப அலை ஆகியவை இரண்டும் இணைந்து அதிமுக காங்கிரஸ் கூட்டணியை வெற்றி பெற வைத்தது. எம்ஜிஆர் மீண்டும் முதலமைச்சராக பொறுப்பேற்றார். ராஜீவ்காந்தி உயிரோடு இருக்கும் வரை திமுக காங்கிரஸ் கூட்டணி ஏற்படவே இல்லை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நான்காம் ஆண்டு திமுக காங்கிரஸ் கூட்டணி முறிந்தது என்பது குறிப்பிடத்தக்கது.